ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
திருவாய்மொழியில் நம்மாழ்வார் ஆரெனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. நாதமுனிகளின் குணங்களை எல்லாம் ராமானுஜர் அள்ளி அனுபவிக்கிறாராம். ராமானுஜருக்கு வருத்தமா, நாதமுனிகளுக்கு சமகாலத்தில் வாழும் பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே, சரி கண்ணால பருக முடியாட்டாலும் நெஞ்சால் மனத்தார நாதமுனிகளை தியானித்து அவருடைய குணங்களை வாரி பருகுகிறேன் என்று எப்போதும் நாதமுனிகளை உள்ளத்தில் வைத்து போற்றினார் ராமானுஜர். அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்னா, தூய்நெறி சேர் எதிகட்கு இறைவன், அந்த எதிகட்கும் இறைவனாக ஆச்சாரியனாக இருப்பவர் ஆள வந்தார். தூய்நெறி சேர் எதிகட்கு இறைவன் இணையடியாம், அடினா திருவடி, ஆள வந்தாருடைய ஜோடியான திருவடி இருக்கே, அந்த ரெண்டு திருவடிகளையும் ராமானுஜர் பிடிச்சுட்டாராம்.
GRT jewellers வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by MGM hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
GRT Jewellers presents Dhinam Dhorum Divya Prabandham. Title sponsor GRT Jewellers தங்க அவதாரம், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Powered by MGM Healthcare Chennai. Co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம். Freight Consolidators, your global logistics partner.